திருச்சிற்றம்பலம். திருவருட்பா இரண்டாம் திருமுறை கருணை விண்ணப்பம். கருணை விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நல்லார்க்கெல்லாம் நல்லவன் நீ ஒருவன், நல்லார்க்கெல்லாம் நல்லவன் நீ ஒருவன், யாண்டும் நாயடியேன் பொல்லார்க்கெல்லாம் பொல்லவன் நான் ஒருவன். நல்லார்க்கெல்லாம் நல்லவன் நீ ஒருவன், யாண்டும் நாயடியேன் பொல்லார்க்கெல்லாம் பொல்லவன் நான் ஒருவன். இந்த புணர்ப்பதனால் எல்லாம் உடையாய் நினக்கு எதிர் என்று என்னேல், எல்லாம் உடையாய் நினக்கு எதிரென்று என்னேல் உறவு என்று எண்ணுக. ஈதல்லால் வழக்கு என் இருமைக்கும் பொதுமை என்றோ அருளிடமே. இடமே பொருளே ஏவலே என்று எண்ணி, இடமே பொருளே ஏவலே என்று எண்ணி இடர்படுமோர் மடமே உடையேன். தனக்கருள் நீ வழங்கல் அழகோ, தனக்கு அருள் நீ வழங்கல் அழகோ ஆனந்த நடமே உடையாய். நினை அன்றி வேற்று தெய்வம் நயவேற்கு திடமே அருள்தான் வழங்காது தீர்த்தல் அழகோ தெரிப்பாயே. தெரித்தாலன்றி சிறிதேனும் தெரிவொன்று இல்லா சிறியேனை, தெரித்தாலன்றி சிறிதேனும் தெரிவு ஒன்று இல்லா சிறியேனை பிரித்தாய் கூடும் வகையறியும் பெற்றி என்னே, கூடும் வகையறியும் பெற்றி என்னே. பிறை முடிமேல் தரித்தாய் அடியேன் பிழை பொறுக்க தகுங்கான்.
அடியேன் பிழை பொறுக்கத் தகும் கான். துன்பம் தமியேனை அரித்தால், துன்பம் தமியேனை அரித்தால் கண்டு இங்கு இறங்காமை அந்தோ அருளுக்கு அழகேயோ. அருள் ஓர் சிறிதும் உதவுகிலாய், அருள் ஓர் சிறிதும் உதவுகிலாய் அதனை பெறுதற்கு அடியேன் பால் தெருள் ஓர் சிறிதும் இலையே என் செய்கேன் எங்கள் சிவனேயோ. அருள் ஓர் சிறிதும் உதவுகிலாய் அதனை பெறுதற்கு அடியேன் பால் தெருள் ஓர் சிறிதும் இலையே என் செய்கேன் எங்கள் சிவனேயோ. மருளோர் எனினும் தமை நோக்கி வந்தார்களித்தல் வழக்கு அன்றோ. பொருளோரிடத்தே பொருளோரிடத்தே மிடிகொண்டோர் புகுதல் இன்று புதிதன்றே. பொருளோரிடத்தே மிடிகொண்டோர் புகுதல் இன்று புதிதன்றே. புதியேன் அல்லேன் புதியேன் அல்லேன் நின் அடிமை பொருத்தம் இல்லேன் அல்லேன் யான். மதியேன் வேற்று தேவதமை வந்து அங்கு அவர் நா தாம் எதிர்படினும் துதியேன் நின்னை விடுவேனோ தொண்டனேனை விடல் அழகோ. நதியேர் சடையோ இன்னருள் நீ நல்கல் வேண்டும் நாயேற்கே. இன்னருள் நீ நல்கல் வேண்டும் நாயேற்கே. நாயேன் துன்பக் கடல் வீழ்ந்து நலிதல் அழகோ. நாயேன் துன்பக் கடல் வீழ்ந்து நலிதல் அழகோ. நல்லோர்க்கு இங்கு ஈயேன் ஒன்றும் இல்லேன் நான் என் செய்யேனோ. என்னுடைய தாயே அணையாயே, என்னுடைய தாயே அணையாய் சிறிது என் மேல் தயவு புரிந்தால் ஆகாதோ. சேயேன் தன்னை விடுப்பாயோ விடுத்தால் உலகம் சிரியாதோ. என்னுடைய தாயே அணையாய் சிறிது என் மேல் தயவு புரிந்தாலாகாதோ. சேயேன் தன்னை விடுப்பாயோ விடுத்தால் உலகம் சிரியாதோ. சிரிப்பார் நின் பேர் அருள் பெற்றோர் சிவனே சிவனே சிவனேயோ. விரிப்பார் பழி சொல் அன்றி எனை விட்டால் வெள்ளை விடையோனே. தரிப்பாய் இவனை அருளிடத்தே தரிப்பாய் இவனை அருள் இடத்தே, தரிப்பாய் இவனை அருள் இடத்தே என்று நின்று தகும் வண்ணம் தெரிப்பான் நினக்கும் எவர் கண்டாய் தேவர் தேடற்கு அறியானே. அரிய பெருமான் எளியோமை ஆளும் பெருமான் யாவர்கட்கும் பெரிய பெருமான் சிவபெருமான் பித்த பெருமான் என்று உன்னை உரிய பெருமாதவர் பழிச்சல் உண்மை எனில் என் உடையானே. கரிய பெருமாள் உடையேற்கும் அருளல் உன்றன் கடன் அன்றே. கரிய பெருமாள் உடையேற்கும் அருளல் உன்றன் கடன் அன்றே. அன்றும் சிறியேன் அறிவறியேன், அன்றும் சிறியேன் அறிவறியேன் அது நீ அறிந்தும் அருள் செய்தாய். இன்றும் சிறியேன் அறிவறியேன் இது நீ அறிந்தும் அருளாயேல். என்றும் ஒரு தன்மையன் எங்கள் இறைவன், என்றும் ஒரு தன்மையன் எங்கள் இறைவன் என மாமறைகள் எல்லாம் தொன்று மொழிந்த தூமொழிதான் சூது மொழியோ சொல்லாயே. சொல்லற்கரிய பெரிய பரஞ்சுடரே முக்கட்சுடற்கொழுந்தே மல்லற்கருமாலயன் முதலோர் வழுத்தும் பெரும் சீர் மணிக்குன்றே புல்லற்கரிதாமெலியேன் தன் பிழைகள் யாவும் பொறுத்திந்த புல்லற்கரிதாமெலியேன் தன் பிழைகள் யாவும் பொறுத்திந்த அல்லல் கடல் நின்று என எடுத்தே, அல்லல் கடல் நின்று என எடுத்தே அருள்வாய் ஒன்றன் அருள் நலமே. அல்லல் கடல் நின்று என எடுத்தே அருள்வாய் ஒன்றன் அருள் நலமே, அருள் நலமே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் ராமலிங்காய நம.